வணக்கம். பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வந்தவர் தான் கங்காதர். இவர் கடந்த 8 மாதங்களுக்கு முன்னர் தன்னுடன் வேலை செய்த பூஜா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பூஜாவுடைய உறவினர் ஒருவரின் வீட்டில் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக 2 நாட்களுக்கு முன்பு கார்பருக்கு வந்திருக்காங்க. அங்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மறுபடியும் பெங்களூர் போகிறதுக்காக பேருந்து நிலையத்துக்கு போயிட்டு பேருந்தில் ஏறி உட்கார்ந்துருந்துருக்காங்க. அப்போது அதே பேருந்தில் உட்கார்ந்திருந்த மற்றொரு நபருக்கும் கங்காதரனுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த வாக்குவாதமானது முற்றி கைகலப்பாக மாறுகிறது. இதில் அந்த கோபமடைந்த அந்த அருகில் இருந்த அந்த நபரோ தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கங்காதரை சரமாரியாக குத்திருக்கிறார். இதனால் கங்காதர் இரத்த வெள்ளத்தில் துடித்திருக்கிறார். அப்போது அந்த பேருந்தில் இருந்த சக பயணிகளும் அவருடைய மனைவியான பூஜாவும் அந்த மர்ம நபரை தடுக்க முயற்சியும் செய்துள்ளனர். மேலும் அவரை பிடிக்கவும் முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அப்போது அந்த மர்ம நபரோ தான் வைத்திருந்த கத்தியை காட்டி அவருடைய மனைவியான பூஜாவையும் பேருந்தில் இருந்த சக பயணிகளையும் மிரட்டி அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். அதன் பிறகு இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த கங்காதரை ஆம்புலன்ஸ் மூலமாக உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். ஆனால் அங்கு பரிசோதனை செய்த மருத்துவரோ கங்காதரன் ஏற்கனவே இறந்துவிட்டார் என அதிர்ச்சியான தகவலை தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கங்காதரனை பேருந்தில் சரமாரியாக குத்தி கொலை செய்த அந்த மர்ம நபர் நேராக காவல் நிலையம் சென்று சரணடைந்தார். அவருடன் போலீசார் நடத்திய விசாரணையில்தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது பேருந்தில் கங்காதரனை கொடூரமாக கொலை செய்த நபர் 35 வயதான பிரீத்தன். இவரும் இறந்து போன கங்காதரனின் மனைவியான பூஜாவும் கடந்த 10 ஆண்டுகளாக உயிருக்கு உயிராக காதலித்து வந்திருக்கிறார்கள். பூஜாவுடைய இந்த காதலுக்கு அவருடைய குடும்பத்தினர் கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பூஜாவோ குடும்பத்தாரின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி பிரீத்தனுடன் தனியாக ஒரு வீடு எடுத்து திருமணம் செய்யாமலேயே லிவிங் டுகெதராக வாழ்ந்து வந்திருக்கிறார். அப்போதுதான் பூஜாவுக்கு தன்னுடைய காதலான பிரீத்தனிற்கு வேறு ஒரு பெண்ணிடம் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனால் பூஜாவுக்கும் அவருடைய காதலான பிரீத்தனுக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதின் காரணமாக பிரீத்தனை விட்டு பூஜா பிரிந்து வந்திருக்கிறார். அதன் பிறகு ஓராண்டுக்கு முன்புதான் அவர் பெங்களூரில் இருக்கக்கூடிய அந்த ஐடி கம்பெனியில் வேலைக்கும் சேர்ந்திருக்கிறார். அப்போதுதான் அதே நிறுவனத்தில் வேலை செய்து வந்த கங்காதரனும் பூஜாவுக்கு காதல் மலர்ந்திருக்கிறது. இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் காதலித்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் 8 மாதங்களுக்கு முன்பு இருவரும் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது பூஜா தன்னுடைய உறவினர் ஒருவரின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கார்வருக்கு வந்திருக்கிறார். நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மறுபடியும் பெங்களூரு செல்வதற்காக அந்த பேருந்தில் ஏறி உட்கார்ந்திருக்கும் போதுதான் தன்னுடைய கணவனான கங்காதரனுக்கும் முன்னாள் காதலான பிரீத்தனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறி பிரீத்தன் தன்னுடைய கணவனை கொலை செய்தது பூஜாவுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து போலீசார் பிரீத்தனை கைது செய்து விசாரணை செய்து வருகிறார்கள்.
மேலும் பூஜாவும் அவருடைய கணவனும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வருகிறார்கள் என்பது எப்படி பிரீத்தனுக்கு தெரிந்தது? ஒருவேளை பூஜா மறுபடியும் தன்னுடைய முன்னாள் காதலான பிரீத்தனுடன் தற்போதும் தொடர்பில் இருக்கிறாரா? பிரீத்தனுக்கு இந்த தகவலை சொன்னது யாரு? எதற்காக இந்த கொலை நடந்தது? பேருந்தில் கங்காதரனை கொலை செய்யும் எண்ணத்தில்தான் பிரீத்தன் வந்திருந்தாரா அல்லது எதேச்சையாக இந்த சம்பவம் நடந்ததா? எதேச்சையாக நடத்தப்பட்ட சம்பவமாக இருந்தால் எப்படி அவர் கையில் கத்தியுடன் வந்திருந்தார்? இப்படி பல கோணங்களில் போலீசார் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவமானது தற்போது பெங்களூரு பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.